ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோன்னா பச்சரிசி பொங்கல். இதுக்கு என்னென்ன தேவைன்னா பச்சரிசி பொங்கல். நான் எப்படின்னா அரை அழாக்கு பச்சரிசினா அரை அழாக்கு சிறுபருப்பு பாசிப்பருப்பை போட்டு ஊற வச்சுருவேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஏன்னா பச்சரிசி நல்லாவே ஊறிடும். அதனாலே ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஊற நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஃபைவ் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணி இந்த மாதிரி குக்கரை நீங்கள் என்ன பண்ணணும், குக்கரில் ஸ்லோ ஹீட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஊற வச்ச பச்சரிசி நல்லா ஃபைவ் டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் சேர்த்து கழுவி சுத்தமாக எடுத்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்து விட்டுட்டு இப்போது ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு ஆழாக்கு தண்ணி நார்மலாக ஊற்றுவோம். இப்போ பொங்கல்னால் நான் ஒரு ஆழாக்குக்கு மூணு ஆழாக்கு தண்ணி ஊற்றுவேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆழாக்கு எடுத்திங்கன்னா மூணு ஆழாக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, நல்லா கொள்ளைய வேகணும்னா. இப்போ பாருங்கள், குக்கரில் சாப்பிட்ட பச்சரிசி பொங்கலுக்கு தேவையான அரிசியெல்லாம் போட்டுட்டு உப்பு, சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு ஒன்றா போட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ மூடி போட்டு தான் அது குக்கர் விசில் விடுற வரைக்கும் ஒரு ஃப ஒரு செவன் விசில் விட்டுக்கோங்க. ஒரு ஏழு விசில் வர வரைக்கும் வச்சுருங்க. இன்னொரு பக்கத்தில் வெறும் நெய் ஒரு பாத்திரத்தில் நல்லா காய வச்சு நெய், முந்திரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா இது கூட கொஞ்சம் இஞ்சி துணி, என்கிட்ட இஞ்சி இல்லைன்ற இல்லாததுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன் சிம்பிளாக. நீங்கள் இஞ்சி வேணும்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா விசில் அங்கே விட்டுருக்கோம் பாருங்கள். பொங்கல் இந்த பக்கம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தான் முந்திரி நெய்யும் வறுத்துட்ருக்கோம் பாருங்கள். பொங்கல் ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி நெய்யை சேர்த்து கிளறுவோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா பொங்கல் தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அரிசியை நல்லா ஒரு ஃபைவ் டைம் வாஷ் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.